தம்பி யார் என்று விளக்கம்?
ஏமா கனகவல்லி கனகவல்லி கனகவல்லி.
கனகவல்லி மட்டும்தான் தெரியும்.
ஏமா ஆ மாவட்டம் தாலுக்கா
எந்நாட்டுக்கு போனாட விளங்கப்பட்டு விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் தாலுக்கா வீரபாண்டி மதுரா புலி என்னது புலிக்கல் கிராமத்தில் மறந்தை மாமேதை உயர்திரு திருமதி செல்வி சொர்க்கம் சேர வேண்டும் என்று பேரு.
மதுரா புலிக்கல். ஆ ஆ உயர்திரு ஆ ஆ என்று ஓ
அவங்க கொடுத்த காசு கொடுத்த பேரா
பேர் தெரியல, என் பேர் வாய்த்து போ குண்டி புடுக்கணும்.
உன் பேர் என்னடா? பொருத்தமான பேர் உனக்கு.
யாரு? நாராயணசாமி. என்ன வேணும் அவருக்கு?
ஆ சரி.
மறந்த மாமேதை செல்வி மகனா விளங்கப்பட்ட நாராயணசாமி மூன்று பிள்ளைகளும் அம்மா சொர்க்கம் சேர வேண்டும் என்று நமக்காக கொடுக்கப்பட்டது ஒரு நூறு.
ஆ விளங்கப்பட்ட நாராயணசாமி ஆ என்று நூறு.
என் சார்பாகும் என் கம்பெனி சார்பாகும் ஒரு கோடி வணக்கம்.
ஆ ஆ வணக்கம்.
யார் என்று விளக்கம்?
ஒண்ணும் புரியல.
இப்பதான் சொன்ன கனகவல்லி என்றா என்னடான்னு
கனகவல்லி
கனகவல்லி கனகவல்லி கனகவல்லி.
கனகவல்லி கனகவல்லி மட்டும் தெரியும்.
அந்த குச்சி வள்ளிக்கு என்ன வேணும்?
எங்க நாடு வாடு எப்படிப்பட்ட நாடு? எங்க நாடு எப்படிப்பட்ட நாடுறா?
என்ன நாடு அம்மா?
அதான் ரத்னாபுரி பட்டணம்.
ஓ ரத்னாபுரி.
ஆமாம், ரத்னாபுரி பட்டணம் தாண்டி வரக்கூடிய எங்க வீட்டுக்காரர் வந்தாரு.
ஆ ஆ
வாட்டம் காட்டுமா போட்டுமா மாவாண்டி அம்மா இம்மா வேண்டி அம்மா இம்மா வேண்டி இம்மா வேண்டி இம்மா வேண்டி.
வார்த்தை காட்டுமா? ஆ
உன் வீட்டுக்காரரு எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா?
ஏம்மா
என்ன பண்றது?
ஏம்மா
ஆக்கி போட்டா இரு, ஆக்கி போட்டா தின்னுவான். என் வீட்டுக்காரன் ஈத்து விட்டா போடுவான்.
கொண்டாட்டி அப்புறம் அதுக்கு பூசை போட்டதை கொண்டு வரோம். ஆக்கி போட்டா கொண்டாட்டி ஒரு ருசியா ஆக்கி போடுவான்னு தின்றதுக்கு வர்றது.
ஆமாங்க.
இன்னும் ஆக்கி போட்டா நான் இனிமே பன்னியாட்டங்குது. ஆக்கி போட்டா
ஓ
ஐயோ, இங்கதான் அடிப்பான் ஆம்பளை மாரி. உள்ள வந்து படுறி பொண்ணுன்னா அவன் அக்கா தோட்டத்தில் போய் படுத்துக்கிறான், நாய் பொண்ணு உள்ள போட்டுன்னு படுத்துக்கிறான்.
ஏம்மா நான் வரட்டா?
எதுக்கு அப்படி இருந்து
ஓ
இங்க பாரா, கொண்டவன் கோணன்னா கண்டவன் கால் விட்டு ஆட்டுவான பேவன்.
ஏய் அட வேலைக்குங்க.
அவ தான் ஏதோ தேர் மாற சொல்றான்னா குடும்பத்துல கோல விட்டு ஆட்டுறது இல்லைங்கிற பத்தியா?
அதான் வேலைக்கு.
என் குடும்பத்துல உள்ள வந்துடா பையன் மட்டார் மட்டார் கொடுத்துரும் பேவன்.
தம்பி, எங்க வீட்டுக்காரர் பேரு காலநேமி.
ஏம்மா ஆ ஓ காலநேமி.
ஆ காலைல கிளம்புற.
ஓ காலநேமி அவர் காலிலே கிளப்பிடுவாரா?
ஆ காலநேமி பெங்களூர்ல இருந்து கிளம்பி வந்துக்கிறான்.
எவன் மயிர் புடுங்க வந்தான்?
அது வீரபாண்டி ஆட்டணும்னு நான் வந்துக்க மாட்டேன்.
அப்புறம் ஏன் ஊருக்கு? ஏய், ஏன் ஊருக்கு?
அல்ல அல்லிருந்து வந்து நைட்டு தான் பஸ் சத்து விட்டு அல்லிருந்து வந்து இது இருந்தா
அப்ப வந்த பொங்கலுக்கு தான் நீ போக முடியாது தம்பி.
ஆ இருந்தாலும் புண்ணியம் புண்ணியம்
அப்படி இருந்தாலும் நாடு இருந்து என்ன பண்ணியும், எங்க நகரம் இருந்து என்ன பண்ணியும், எங்க சொத்து பத்து இருந்து என்ன பண்ணியும், ரொக்க ரோசனை இருந்து என்ன பண்ணியும், என் மனதில ஒரு குரடி அம்மா.
என்ன புண்ணியம்? ஆ ஓ போற.
அடி நன்றி
போய் தூங்கலாம் ஐயா. நான் இவனை போட்டு வச்சிருப்பாங்களா எப்பா?
அடி நன்றி சொல்லுவேன்.
நல்லா வேலை தூக்கிட்டேன்.
அடி என்னீட மனக்குறையை.
என்ன சொல்வேனம்மா என்னிட மனக்குறைய.
ஐய இன்னொரு குலமாதரை போல், ஐய என்னை போல் பாவி உண்டா?
அப்பா போய் பத்துட்டு
ஐயோ ஐவாத அம்மா,
வாங்குற போத மாதிரி வைடா.
ஐவாத.
ஐயா என்னையோ படத்த தெய்வம், ஐயா இப்படி செய்யலாமா? ஏ கண்ணா, அடி தன்மை உள்ள தெய்வம் பாவி தான் வந்து தேடாடு நான் எண்ணின எண்ணத்தில் அதை இடர் வந்து நேர்ந்ததோ தோழி எம்மமார்களாமே. நான் பிழை இல்லாத பாவி, நான் பெருபாவியான எத்தாரி எம்மமார்களாமே. ஐயா இந்த நகரையால ஒரு மைந்தனும் இல்லையே என் தோழி எம்மமார்களாமே. நான் கூலிய குலத்தேனோ நாங்க குறபடி அளந்தோமோ என் தோழி எம்மமார்களாமே. ஐயா பிச்சைக்கு வந்தவாரை நாங்க பின்னவா என்றோமோ என் பாவி எம்மமார்களாமே. பாவி சொத்து பத்து இருந்து என்ன பண்ணியும் ரொக்க இருந்தா என்ன புண்ணியம்,
புண்ணியா
புண்ணியம் புண்ணியம்.
பண்டு பாண்டாரம் இருந்தா என்ன புண்ணியம். இந்த ஊருக்கு நீ கூத்து ஆட வந்துட்ட தம்பி.
ஆமா ஆமா.
நீ பத்து ஏக்கர் நிலம் வச்சிருக்கலாம், பத்து பசு ஓடலாம், பத்து பிளாட் வாங்கி வச்சுக்கலாம், மாடி மலைக்கா மாடி கட்டி வச்சிருக்கலாம்.
ஆ ஓடலாம், ஆ வச்சிருக்கலாம்.
இந்த ஊருக்கு நீ வந்துட்டுனாச்சுக்க அந்த ஆயா முத முத ஒன்று என்னன்னு கேட்பாங்க, என்ன ஊருப்பான்னு கேட்பாங்க.
ஆ கேட்பாங்க கேட்பாங்க.
ஒன்று திருமணம் ஆயிடுச்சுன்னா கேட்பாங்க, ரெண்டாவது என்ன மூணாவது என்ன கேட்பாங்க.
குழந்தை குட்டி எதனா இருக்குதான்னு கேட்பாங்க.
ஆ தம்பி, இந்த பாயா பருவத்தில ஒரு புழுவோ ஒரு பூச்சோ ஒரு செடியோ ஒரு செட்டோ முளைக்கடி அம்மா.
ஏக்கா வகுத்துல வகுத்துலையாடா செடி முளைக்குது. ஏயம்மா
ஆ
பூவா பூச்சியோவா
ஆமாடா கண்ணு, அப்ப அந்த காலத்துல சொல்லுவாங்க, பாயா போன ஓத்துல ஒரு புழுவோ ஒரு பூச்சோ இல்லடி அம்மா.
சொல்லுவாங்க. இல்ல இல்ல இல்ல.
நான் போகாத டாக்டர் இல்ல, நான் பண்ணாத வைத்தியம் இல்ல. அந்த ஆளை திருமணம் செய்து பன்னெண்டு வருஷம்
ஆ வருஷம்.
ஆ
ஓர் மாமா அங்குமாக எனக்கு புள்ள இல்லடா கண்ணா.
ஆ ஏம்மா.
ஏமா என்னம்மா போம்மா, நீ போவாத டாக்டரே இல்லையா?
ஓ நான் இந்த டைம் தான்.